உங்கள் முகத்தில் பரு இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. லைவ் ரிசல்ட் வந்து உங்களுக்கு காட்டுறேன். ப்ராடக்ட் இவங்க நம்ம ப்ராடக்ட் வாங்குறதுக்கு முன்னாடி உங்களோட ஃபேஸை பாருங்கள். இதுதான் உங்களோட ஃபேஸு. என்ன வலிஞ்சு முகம் ஃபுல்லாமே ஒயிட் டாட்ஸ், பிளாக் டாட்ஸ் இந்த மாதிரி எல்லாமே இருந்தது. பாருங்கள், லைவ் ரிசல்ட்டு தான் காட்டுறேன், ஓகேங்களா? இது வந்து நம்ம இவங்களுக்கு வந்து 29 ஆர்டர் வச்சோம் ஜூலை, ஓகேங்களா? லைவ் ரிசல்ட்டு அவங்களோட ஃபேஸ் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஃபுல் ஆயில் கண்ட்ரோல் பண்ணி அவங்க முகத்தில் உள்ள பரு எல்லாமே ஒரு வாரத்துக்குள்ளே அவ்வளோ சேஞ்சஸ்ஸு. அவங்க அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. அந்த வாய்ஸில் கடை கேட்டலாமா?
அக்கா, நான் வந்து சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க. உண்மையிலே சொல்றேன். நீங்க நான் உடனே சொன்னா நீங்க நான் வேற கிட்ட சொல்ல நினைச்சிருவீங்க. உங்க ப்ராடக்ட் உண்மையிலே அப்பா செம்மக்கா, என்னால முடியல. வாசம் என்ன ஒரு வாசனை தெரியுமா? அக்கா, நான் வந்து சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க. உண்மையிலே சொல்றேன். நீங்க அமௌண்ட் சென்ட் பண்ணிட்டு சிஸ்டர், இருந்தாலும் எனக்காக நீங்க எவ்வளவு மெனக்கெட்டு கடையெல்லாம் போய் கேட்டு சொன்னீங்க. பரவாயில்ல இருக்கட்டும். இப்போ எனக்கு இப்படிலாம் சொல்றேன், என் மூஞ்சி நல்லா இருக்கா, என் மூஞ்சி நல்லா இருக்கான்னு கேட்பேன். ஏன் அப்படி கேட்க? நீங்க சொல்லுங்க. ஆமா பரவாயில்ல, முன்னாடி பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி அதான் சொன்னேன். இந்த மாதிரி நலமா வாங்கி நான் யூஸ் பண்ண நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் அப்படின்னு அதான் சொன்னாங்க. அப்ப எங்களுக்கு தாயா யூஸ் பண்ணி பார்த்துறேன். நீ வேணா வரும்போது நீங்க வாங்கி ரெண்டு பேர் கேட்டாங்க கொடுத்தா அதான் டெய்லி நீங்க வேணா வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க நல்லா இருக்கும் அப்படின்னு. வாசமே அப்படி ஒரு இதா இருக்குது சார். அதான் நம்ம சோப் போட்டு எங்கேயாவது பெர்ஃப்யூம் பண்ணிட்டு போனா கூட தெரியும். நான் குளிச்சுட்டு ரொம்ப நேரம் என் பொண்ணு கேட்பா, ஏமா உங்ககிட்ட இன்னும் ஸ்மெல் இருந்துட்டே இருக்கு அப்படின்னு கேட்பா. அந்த நலமா ஃபுல்லா தேய்ச்சி குளிச்சோன்னா எனக்கு எதுக்கு அக்கா எத்தனை பேரும் ஆன்லைன் பிசினஸ் பண்றது இவ்வளவு பேரை ஏமாத்துறாங்க தெரியுமா? உண்மையிலே நானே நினைப்பேன், எதுக்கு அவங்களுக்கு அந்த பொழப்பு அப்படின்னு. அவங்களுக்கு மத்தியில இவ்வளவு உண்மையா இருக்கு, அவங்களுக்கு போய் என்னால கொடுக்காம இருக்க முடியாது. ஒரு தங்கச்சி தான் வாங்கணும்னு நினைச்சு வாங்கிக்கோங்க. சிஸ்டர் எனக்கு கொஞ்சம் உண்மையே பொறாமையா இருக்கு தெரியுமா? அவங்க ப்ராடக்ட் நாலு பேர்கிட்ட சொல்லி அவங்களும் நல்லா ஆயிருவாங்களோ உண்மையிலே அவ்வளோ அவ்வளோ இதா இருக்கு. ஆனா என்ன சரி எல்லாரும் நம்மள மாதிரி நினைக்க எத்தனை பேர் டாக்டர்கிட்ட போய் சரியாகலாம் சொல்லிருக்காங்க. அவங்க யாராச்சும் சொன்னா கண்டிப்பா உங்க ப்ராடக்ட் நான் சொல்லுவேன், இந்த மாதிரி இதை வாங்குங்க நல்லா இருக்கும்னு கண்டிப்பா சொல்லுவேன். நான் கடுக்கா எதுவுமே போடல சிஸ்டர், உங்க பவுடர் மட்டும் தான் போட்டுட்டு இருக்கேனே. அதுக்கே எனக்கு இந்த மாதிரி நல்ல ரிசல்ட் இருக்குது. நான் கடுக்கான ட்ரை பண்ணி பாக்குறேன். அப்படி ஏதாச்சும் இருந்தா சீயக்கா உங்களுக்கு நீங்க சேல்ஸ் பண்ண சொல்றீங்களா சிஸ்டர்? அது உங்களுக்கு சரியாக்கா? ஓகே சிஸ்டர், நீங்க இந்த சீயக்கா அரைச்சி அது மாதிரி கொடுக்குற மாதிரி இருந்தா எனக்கு மெசேஜ், எனக்கு வாய்ஸ் நோட் போடுங்க, நான் கண்டிப்பா வாங்குறேன். சரியா சரியாக்கா? உங்க ப்ராடக்ட் யூஸ் பண்ண நாள்ல இருந்து உங்களை நினைக்காத நேரமே இருக்காது. எப்போ இந்த அக்கா எப்படி இப்படிலாம் கொடுக்குறாங்க, எப்படி இந்த அக்காவால இப்படிலாம் முடியுது அப்படி யோசிச்சிட்டே இருப்பேன். சார் இப்படி ஒரு ப்ராடக்ட் நம்ம யூஸ் பண்ணிட்டு எவ்வளவு காசு வேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு யோசிப்பேன் சில டைம். ரொம்ப நல்ல மனசக்கா, உண்மையிலே நீங்க ரொம்ப நல்லா இருக்கணும்க்கா. ரொம்ப நல்ல மனசக்கா, உண்மையிலே நீங்க ரொம்ப நல்லா இருக்கணும்க்கா. நிஜமாவே சொல்றேன்க்கா, நான் முன்னாடி எடுத்து போட்டோ சென்ட் பண்ணியிருந்தேன். இப்போ ரீசெண்டா ஒரு 2 டேஸ் முன்னாடி நான் வெளியில கிளம்பும்போது இப்போ நார்மலா சரி நம்ம ஃபேஸ் எப்போ நான் குளிச்சுட்டு வெளியில போனாலும் அந்த மாதிரி ஃபீல் பண்ண மாட்டேன். ஃபர்ஸ்ட் நான் செல் எடுத்து கேமரா ஆன் பண்ணும்போது மூஞ்சி அவ்வளோ இது நம்ம மூஞ்சி அப்படின்னு யோசிச்சு ஒரு போட்டோ எடுத்து உங்களுக்கு வேணா நான் சென்ட் பண்றேன் சிஸ்டர். உண்மையிலே சொல்றேன், ஐயோ இந்த அக்கா இவ்வளவு பார்க்காம போயிட்டு ரொம்ப வருத்தப்பட்டேன். இப்போ எவ்வளவு காசு எவ்வளவு வேஸ்ட் பண்ணிருக்கேன் தெரியுமா? இப்போ தான் நான் யோசிக்கிறேன். முன்னாடியே உங்க வீடியோ கண்டப்பட்டிருந்தா நான் எப்பவும் என் மூஞ்சி நல்லா கிளியரா இருக்கும் சிஸ்டர்.